இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் உயிரியல் முறையில் பயிர் நோய் கட்டுப்பாடு முறைகள் குறித்து மதுரை மாவட்டம் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய பயிர் நோயியல் துறையின் இணை பேராசிரியர் முனைவர் கே. மனோன்மணி அவர்கள் தரும் தகவல்கள்.
பயிர் நோயியல் துறையில் முக்கியமான அம்சமாக பயிர் நோய் கட்டுப்பாடு, அது பற்றியாக உயிரியல் முறையில் நோய் கட்டுப்பாடு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் இப்போ உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறேன். பயிரில் தாக்கக்கூடிய நோய்கள் அப்படின்னு பார்த்தாலே அது வந்து முக்கியமாக நுண்ணுயிர்கள் மூலமாக தாக்கக்கூடிய நோய்கள். இப்போ அந்த நுண்ணுயிர்களை கொண்டே நம்ம வந்து பயிர் நோய்களை வந்து கட்டுப்படுத்துகிறோம். அதுக்கு பேர் தான் நுண்ணுயிர் உயிரியல் முறை நோய் கட்டுப்பாடு முறை. இதில் வந்து முக்கியமான அங்கமாக பாக்டீரியா நுண்ணுயிரி மற்றும் பூசண வகை நுண்ணுயிரிகள் இருக்குது. இதில் வந்து பாக்டீரியா நுண்ணுயிரி அப்படின்னு பார்த்தோம்னா பேசிலஸ் சப்டிலிஸ் அப்படிங்கிறத விற்பனை முறை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் சார்ந்த அனைத்து பயிர் நோயியல் துறைகளிலும் வணிக ரீதியாக உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதில் வந்து அங்கக வேளாண்மையில் இந்த பேசிலஸ் சப்டிலிஸ் அப்படிங்கிற ஒரு நுண்ணுயிர் எதிர் உயிரி வந்து ரொம்ப முக்கிய பங்காற்றுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பேசிலஸ் சப்டிலிஸ் அப்படிங்கிற இந்த நுண்ணுயிரி வந்து நெல் மற்றும் வாழை விவசாயிகள் வந்து மிக அதிக அளவில் வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதை தவிர வந்து உயிரியல் முறை அங்கக வேளாண்மை பண்ணக்கூடிய எல்லா பயிர்களுக்கும் இந்த பேசிலஸ் சப்டிலிஸ் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு இடுபொருள் ஆகும். இதோட உற்பத்தி அப்படின்னு பார்த்தோம்னா முதல் முதலாக வந்து பேசிலஸ் சப்டிலிஸ் இந்த நுண்ணுயிர் எதிர் உயிரி வந்து நல்ல வளமான மண்ணிலிருந்து தான் எடுக்கிறோம். நம்ம ஆய்வகத்தில் பிரித்து எடுத்து நல்ல ஒரு செயற்கை முறை ஊடகத்தில் வந்து வளர்த்து அதை வந்து மேலும் பன்மடங்காக வந்து உற்பத்தி பண்ணி நம்ம வந்து விற்பனைக்கு கொடுத்துட்ருக்குறோம். இதில் வந்து முக்கியமாக இந்த எதிர் உயிரியானது வேர்களை சுற்றி உள்ளக்கூடிய மண் பரப்புகள்லையும் தங்கியிருக்கும். வேர்களில் உள் நுழைந்தும் வந்து செயலாற்றக்கூடிய திறமை வாய்ந்தது. முக்கியமாக வந்து இந்த எதிர் உயிரிகள் நுண்ணுயிர் எதிர் உயிரிகளை வந்து உற்பத்தி பண்ணுது. இந்த உயிர் வேதிப்பொருட்கள் வந்து பயிர்களை தாக்கக்கூடிய நோய் கிருமிகளை வந்து அழிக்க வல்லது. மற்றும் அதில் இருக்க உற்பத்தி ஆகக்கூடிய நொதிகள், அந்த நொதிகளும் வந்து பயிர் நோய் காரணிகளின் செல் சுவர்களை உடைத்து அதன் மூலம் அந்த நுண்ணுயிர்களை வந்து அழிக்கக்கூடிய வல்லமை கொண்டது. அப்போது அந்த மாதிரியான சில முக்கியமான தன்மைகள் இருக்கிறதுனால இந்த பேசிலஸ் சப்டிலிஸ் வந்து அதிக அளவில் நல்லா வந்து நோய் கட்டுப்பாட்டுக்கு, பயிர் நோய் கட்டுப்பாட்டுக்கு பயன்படுத்தப்படுகிறது. பயிர் நோய் கட்டுப்பாட்டுக்கு பயன்பாடாக இருக்கும்போது இது வந்து வித்துக்கள், அது வந்து உற்பத்தி செய்யக்கூடிய வித்துக்கள் வந்து மண்ணில் மிக அதிக காலம் தங்கி இருந்து நோய் கிருமிகளை வந்து கொல்லக்கூடிய தன்மை உடையது. ஒரு பயிர்களில் வந்து நம்ம இதை பயன்படுத்தும் போது அந்த பயிர்களில் வந்து நோய்கள் தாக்கக்கூடிய எல்லா வகையான நோய்களுக்கும் ஒரு எதிர்ப்பு திறன் பயிர்களுக்கு வந்து கிடைக்க வல்லமை உண்டாக்குகிறது. இதன் மூலம் வந்து நோய்கள் வந்து அதிகமாக கட்டுப்படுத்தப்படுகிறது. அதனால தான் வந்து இயற்கை வேளாண்மை, அங்கக வேளாண்மை முறையில் வந்து இது வந்து ஒரு முக்கியமான இடுபொருளாக பயன்படுத்தப்படுகிறது. இதை வந்து ஆய்வகத்தில் நம்ம வந்து எப்படி வளர்க்குறோம் அப்படின்னா, நியூட்ரியன்ட் அகார் மீடியம் அப்படிங்கிற ஒரு ஊடகம், அதில் வந்து உங்களுக்கு குளுக்கோஸ், அப்புறம் வந்து கார்பன் சத்து, நைட்ரஜன் தழைச்சத்துக்குரிய ஊடகங்களுக்கு எல்லாமே போட்டு அகார் அப்படிங்கிறது, அதாவது சிவப்பு பாசி, கடல் பாசியில் இருக்கக்கூடிய அந்த அகாருங்கிற பொருளையும் கலந்து ஊடகம் தயார் பண்ணி அதில் வந்து நாங்கள் வந்து இந்த பேசிலஸ் சப்டிலிஸ் அப்படிங்கிற இந்த வளர்ச்சியுள்ள இந்த கல்ச்சரை வந்து நாங்கள் வந்து இனாக்குலேட் பண்ணுறோம். இனாக்குலேட் பண்ணுனா என்னென்னா, குறைந்த அளவில் எப்படி நம்ம வந்து பாலில் தயிர் விட்டு நம்ம உர ஊற்றுறோம் இல்லையா, அது மாதிரி வந்து இந்த நுண்ணுயிரியை வந்து ஊடகத்தில் வந்து நம்ம வந்து பெருக செய்கிறோம். இந்த மாதிரி பெருக செய்து இதை வந்து மேலும் அதிக அளவில் வணிக ரீதியாக மேலும் நம்ம வந்து உற்பத்தி பண்ணுறதுக்காக வந்து ஃபெர்மெண்டர் அப்படிங்கிறது நொதிகலன் அப்படிங்கிறத வந்து நாங்கள் பயன்படுத்துகிறோம். இந்த நொதிகலன் வந்து எங்களுக்கு வந்து 100 லிட்டரில் 50 லிட்டர்லேருந்து 100 லிட்டர் வரைக்கும் நாங்கள் வந்து இதில் தயார் பண்ண முடியும் ஒரு முறை. அப்போ நம்ம 100 லிட்டருக்கு வந்து தேவையான இந்த ஊடகம் வந்து அந்த கடல் பாசிங்கிற வந்து கடினத்தன்மை இல்லாத அந்த திரவத்தை மட்டும் நம்ம வந்து நியூட்ரியன்ட் அகார், நியூட்ரியன்ட் பிராத் அப்படின்னு அவங்க சொல்கிறோம். அப்போ திரவ நிலையில் இந்த ஊடகத்தை வந்து அதில் வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணி நல்லா வந்து தொற்று நீக்கம் செய்ததுக்கு அப்புறம் வந்து இந்த பேசிலஸ் சப்டிலிஸ் அப்படிங்கிற இந்த நுண்ணுயிரியை வந்து ஏற்கனவே சிறு அளவில் நம்ம வந்து இனப்பெருக்கம் செய்து வச்சுருக்கிறோம். ஸோ வணிக ரீதியாக வந்து அதிக அளவு உற்பத்தி பண்ணுறதுக்கு வந்து நொதிகலன் வந்து 50 லிட்டர்லேருந்து 100 லிட்டர் வரைக்கும் உங்களுடைய நொதிகலன்கள் வந்து கிடைக்கிது. அதில் வந்து நாங்கள் வந்து இந்த நியூட்ரியன்ட் பிராத் அப்படிங்கிற இந்த ஊடகத்தில் வந்து பேசிலஸ் சப்டிலிஸை வந்து வளர்த்து வச்சுருக்கோம். ஒரு 2 நாள் 48 மணி நேரம் உரிய அந்த ஸ்டார்டர் கல்ச்சர் அப்படின்னு சொல்கிறோம். அதை வந்து வளர்த்து அதுக்கப்புறம் அந்த நொதிகலனில் வந்து 50 லிட்டர் அல்லது 100 லிட்டர் நம்ம போடுறோம் அப்படின்னா 1.5 லிட்டர்லேருந்து 3 லிட்டர் வரைக்கும் நம்ம வந்து இந்த திரவத்தை வந்து ஊற்றினோம் அப்படின்னா நல்லா தொற்று நீக்கம் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து ஆற விட்டு இதை வந்து உள்ளே ஊற்றுவோம். அப்போ திரும்பியும் ஒரு 2 நாள் இல்லை 3 நாளில் வந்து நல்லா வந்து இனப்பெருக்கம், பேசிலஸ் சப்டிலிஸ்ங்கிறது நான் ஏற்கனவே சொன்னது வந்து ஒரு வகையான பாக்டீரியாவோட இனப்பெருக்க வேகம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால 2 நாள்லையே வந்து உங்களுக்கு வந்து இந்த நொதிகலனில் வந்து அதிக அளவில் இனப்பெருக்கம் அடைஞ்சிரும். அப்போ அதை வந்து நம்ம வந்து திரும்பியும் ஒரு வணிக ரீதியாக பயன்படுத்தும் போது திரவ நிலையிலையும் நாங்கள் வந்து கொடுக்குறோம். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் வந்து இந்த டாக் பவுடர் அப்படிங்கிற ஒரு தூள்லையும் நாங்கள் வந்து கலந்து வந்து விற்பனை செய்கிறோம். அப்போ இதில் வந்து 1 கிலோ இந்த டாக் பவுடர் வந்து நல்லா தொற்று நீக்கம் செய்ததுக்கு அப்புறம் வந்து 1 கிலோவுக்கு 300 மில்லியிலேருந்து 350 மில்லி வரைக்கும் நம்ம கலக்கணும். அப்படி இது வந்து ரொம்ப வந்து மிருதுவான துகளாக இருக்கிறதுனால இந்த திரவம் வந்து அதில் போய் நல்லா ஒட்டிக்கணும். அதுக்காக வந்து கால்சியம் கார்பனேட் ஒரு 10 கிராம்லேருந்து 15 கிராம் கொடுக்குறோம். மேலும் இந்த நுண்ணுயிர் வந்து அதுக்குரிய கொஞ்சம் சிறிதளவு ஊட்டம் அதில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கார்பாக்சி மெத்தில் செல்லுலோஸ் அப்படிங்கிற இந்த பொடியும் வந்து நாங்கள் ஒரு 10 கிராம் வந்து கலந்துக்கிறோம், 15 கிராம் வரைக்கும் 1 கிலோவுக்கு. அப்போ இப்படி கலந்து வச்சிட்டோம் அப்படின்னா அந்த அளவுகளில் வந்து கரெக்டாக நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னா 20% ஈரப்பதம் இந்த வெள்ளை டாக் பவுடர் அப்படிங்கிற இந்த இதில் வந்து இருக்கும். அந்த 20% ஈரப்பதம்ங்கிறது வந்து இந்த நுண்ணுயிர் வந்து அதில் தங்கி இருக்கிறதுக்கு மிகுந்த ஏதுவான சூழ்நிலையை கொடுக்கும். கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து இந்த பேசிலஸ் சப்டிலிஸ்ங்கிற இந்த பாக்டீரியா அந்த வெறும் துகள்லையே வந்து தங்கி வளர்ந்து இனப்பெருக்கமாகி இருக்கும். அப்போ அந்த இதை வந்து நம்ம வந்து வணிக ரீதியாக வந்து விவசாயிகளுக்கு கொடுக்கும்போது இந்த வெள்ளை நிற பாலித்தீன் கவர், இந்த கவரில் தான் நாங்கள் வந்து பேக் பண்ணி கொடுக்குறோம். அப்படி கொடுக்குறோம் அப்படின்னா என்ன ஆகும்னா அந்த 20% ஈரப்பதம் வந்து உள்ளே நல்லா தங்கி இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு 4 மாதம் வரைக்கும் அதோட பாக்டீரியாவோட எண்ணிக்கை வந்து அதில் நிற்கும். அப்போ இதை வாங்கிட்டு போய் நம்ம வந்து இது வந்து 1 கிலோ வந்து 168 ரூபாய்ங்கிற அளவில் நாங்கள் விற்றுட்ருக்குறோம். ஸோ விவசாயிகள் வந்து இந்த மாதிரி வந்து இதை வந்து பவுடராகவும் இங்கே வாங்கிக்கலாம், திரவ நிலையிலையும் கிடைக்கிது. அப்போ இதை வந்து இந்த பவுடராக இருக்கிறதையும் திரவ நிலையும் நம்ம பயிர்களுக்கு எப்படி நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். முக்கியமாக வந்து நெல் விவசாயிகளும் வந்து வாழை விவசாயிகளும் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க இந்த பகுதியில் மட்டும். இதில் வந்து முக்கியமாக நெல் விவசாயத்தில் வந்து விதைகளை வந்து விதை நேர்த்தி செஞ்சுக்கலாம். 1 கிலோ விதைக்கு 10 கிராம் இதுதான் வந்து அளவு. இல்லை திரவ நிலையில் இருக்குன்னா 10 மில்லி நம்ம வந்து நல்லா எல்லா பக்கமும் பரவுற மாதிரி வந்து கலந்து வச்சிட்டோம் அப்படின்னா வந்து ஒரு வெறும் பவுடராக நம்ம கலந்து வச்சோம்னா ஒரு நாளைக்கு முன்னாடியே பண்ணிடணும். இல்லை ஊற வைக்க போகிறோம் அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பண்ணிவிட்டு ஊற வச்சோம் அப்படின்னா அந்த பாக்டீரியா, இந்த நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா, அந்த பேசிலஸ் சப்டிலிஸ்ங்கிறது வந்து எல்லா விதைகள்லையும் பரவி விதைகள் மூலம் உருவாகக்கூடிய நோய் கிருமிகளை வந்து அப்போவே வந்து அழிச்சிரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வேர்களை நனைய வைக்கிறது. நெல் பயிரை பொறுத்த வரைக்கும் நாற்று போட்டு நம்ம வந்து விவசாயம் பண்ணுறோம். அப்போ அந்த நாற்று பறிக்கும் போது அந்த வேர்களை வந்து இந்த கரைசலில் பேசிலஸ் சப்டிலிஸ்ங்கிற அந்த கரைசலில் நம்ம வந்து ஊற வச்சு நம்ம வந்து நடும்போது அந்த வேர் பகுதியில் வந்து பேசிலஸ் சப்டிலிஸ் நன்றாக பரவி சில பல பயிர் வளர்ச்சி ஊக்கிகளையும் உற்பத்தி பண்ணுது. நுண்ணுயிர் எதிர் உயிர் அந்த வேதிப்பொருட்களையும் உற்பத்தி பண்ணுது. அது போக வந்து பயிர்களுக்கு வந்து நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு தன்மையும் உண்டு பண்ணுது. அப்போ ஆரோக்கியமான சில நாற்றுகள் வந்து உற்பத்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நம்ம வந்து இன்னும் அதை வந்து நடவு வயலில் நடும்போது நல்ல ஆரோக்கியமான டில்லர்ஸ் சிம்பு விட்டு நிறையா நல்ல செடிகள் வந்து வளரும், நோய்க்கு எதிர்ப்புத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இலை வழியாகவும் நம்ம தெளிக்கலாம். 5 கிராம் அளவில் இந்த பொடியை வந்து நம்ம 1 லிட்டர் தண்ணியில் கரைத்து அதை வந்து இலை வழியாக தெளிக்கும் போது நோய் கிருமிகள், அதாவது பூசண நோய்கள், பாக்டீரியா நோய்கள் வந்து தாக்குதல் வந்து குறைய வாய்ப்பு இருக்கிறது. அது போக நம்ம வந்து மண்ணிலையும் இடலாம். மண்ணில் வந்து ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ அப்படிங்கிற அளவு அதை வந்து நல்லா மக்குன தொழு உரத்தில் வந்து 100 கிலோவோட கலந்து மூட்டம் போட்டு ஒரு 4 நாள் 5 நாள் வச்சிட்டோம் அப்படின்னா அந்த பேஸ்லஸ் சப்டிலிஸ் இந்த பாக்டீரியா வந்து 1 கிலோ எருவுலையும் வந்து இனப்பெருக்கமாயிரும். அப்போ இனப்பெருக்கமானதை நம்ம மண்ணில் தூவுறதுனால நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இதே மாதிரியே தான் நம்ம வந்து வாழையில் இதை தவிர இருக்கக்கூடிய மற்ற பயிர்களான பயிர் வகை பயிர்கள், எண்ணெய் வித்துக்கள் இதுலேயும் வந்து இதே முறையில் நம்ம பயன்படுத்தலாம். நிலத்தில் இடுறது வந்து ரொம்ப முக்கியமான தன்மை. அதாவது விதைக்கும் போது விதை நேர்த்தி, விதைத்த பின்னாறு ஒரு மாதம் கழித்து திரும்பியும் மண்ணில் இடும்போது இந்த நோய் கிருமிகள், மண்ணிலிருந்து தாக்கக்கூடிய நோய் கிருமிகள் வந்து பேசிலஸ் சப்டிலிஸ் வந்து நன்றாக கட்டுப்படுத்துகிறது. எல்லா பயிர்களுக்கும் நம்மளுக்கு வந்து கொண்டு செல்றது வந்து அங்கக வேளாண்மையில் வந்து ஒரு முக்கியமான பகுதி. அது காய்கறி பயிர்கள்னாலும் சரி, பழப்பயிர்கள் இல்லை வேளாண் பயிர்கள்னாலும் சரி, அதிக அளவில் நல்ல ஒரு தரமான விளைபொருட்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் கே மனோன்மணி அவர்களை 09486013184 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.